நாம பார்த்த ஒரு முந்தைய காணொளியில, அதாவது ஏதாவது ஒரு எண்ணை பூஜ்ஜியத்தோட வகுத்தா பூஜ்ஜியம்தான் பதில் இல்லையா? இத நம்மளோட கணிதர்கள் விளக்கவே இல்லை. ஆனா இந்த கேள்வி உங்களுக்கும் வந்திருக்கும் இல்லையா? பூஜ்ஜியத்தை பூஜ்ஜியத்தால் வகுத்தா என்ன பதில் கிடைக்கும்? இப்ப நாம சிந்திக்க வேண்டியவை என்ன தெரியுமா? பூஜ்ஜியம் இல்லைன்னா பூஜ்ஜியத்துக்கு ரொம்ப நெருக்கத்துல இருக்கக்கூடிய எண்களை அதே எண்ணால வகுத்து பார்க்க போறோம். எடுத்துக்காட்டுக்கு 0.1 0.1 வகுத்தா நமக்கு கிடைக்கிறது 1 தான். நாம பூஜ்ஜியத்துக்கு இன்னும் கொஞ்சம் நெருங்கி போகலாம். அதாவது 0.001 0.001 வகுத்தா அப்பவும் நமக்கு 1 தான் விடையா கிடைக்குது. சரி, இன்னும் இன்னும் பூஜ்ஜியத்துக்கிட்ட நெருங்கி போகலாம். அதாவது 0.0000001 0.0000001 வகுத்தாலும் நமக்கு கிடைக்கிறது 1 தான். அது எப்படிப்பட்ட எண்ணா இருந்தாலும் சரி, அதாவது மிகை எண்ணாவோ இல்லைனா குறை எண்ணாவோ இருந்தா கூட சரி, பதில் 1 தான். இப்போ பூஜ்ஜியத்தை பூஜ்ஜியத்தால வகுத்தா 1 தான் கிடைக்குது. இது எப்படி? சரி, இப்போ பூஜ்ஜியத்தை பூஜ்ஜியத்தோட அருகில இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு எண்ணோட வகுக்கலாம். எடுத்துக்காட்டுக்கு பூஜ்ஜியத்தை 0.1 வகுக்கலாம். அப்போ நமக்கு கிடைக்கிறது 0 தான். அதே மாதிரி பூஜ்ஜியத்தை 0.001 வகுத்தாலும் நமக்கு பதிலா 0 தான் கிடைக்குது. சரி, இன்னும் ஒரு படி மேல போய் பூஜ்ஜியத்தை 0.0000001 வகுத்தாலும் நமக்கு பதில் என்னவோ 0 தான். இது நேர் எண் இல்லைனா எதிர் எண்ணா கூட இருந்தாலும் பதில் 0 தான். அதனால தான் பூஜ்ஜியம் பூஜ்ஜியத்தோட வகுக்கப்படும் போது நமக்கு 0 தான் விடையா கிடைக்குது. இந்த காரணத்தாலேயோ என்னவோ தான் தெரியல, கணிதர்கள் பூஜ்ஜியத்தை பூஜ்ஜியத்தால வகுக்கிறத விளக்கவே இல்லை. இதை ஆங்கிலத்துல சொல்லணும்னா அன்டிஃபைன்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் அதை எழுதுறேன், அன்டிஃபைன்ட்.